இதுக்கு ஒரு முடிவு வரும் அப்படின்னா கண்டிப்பாக முடியவே முடியாது. வருஷம் வருஷம் ஒரு அஞ்சாறு பேரை காவ் வாங்கிட்டு போயிடுது. ஸோ முதல்ல ஆழ்ந்த இரங்கல்கள் அந்த மீஞ்சூர் மணி அண்ணாக்கு. ஸோ பாடி பில்டர் காலைல எழுந்தாங்க நாலு மணிக்கு. எழுந்த உடனே ஃபஸ்ட்டு போஸ்ட்டே இதுதான், ஐயோ என்னடா இன்னும் எத்தனை பேரடா நம்ம இப்படியே பலி கொடுத்துட்டே இருக்க போகிறோம். லைக் இதனால் இந்த பாடி பில்டிங் வந்து ஒரு பக்கம் நல்ல விஷயமும் இருக்குது. So body building is a god of fitness, அதான் உண்மை. என்னுடைய வாத்தியார் எனக்கு சொல்லி கொடுத்தாரு. ஓகே, அந்த ஒரு ஒரு மசிலையும் எப்படிலாம் ட்ரெயின் பண்ணணும்னு இருக்குது. இப்போ இந்த ஸ்டீராய்டுனால லைக் ஜிம்முக்கு போகிறதுக்கு பாதி பேருக்கு பயம் வந்துடும். ஜிம்முக்கு போகிறது நல்லது தான், பட் ஆக்சுவலாக இவர் ஸ்டீராய்டுனால தான் இறந்தாரா, முன்னாடி எடுத்த ஸ்டீராய்டோட அஃபெக்ட் ஆயிடுச்சா, லைக் ஒன்றுமே புரியல. ஏன்னா இன்னைக்கு இருக்கிற ட்ரைனர்ஸ்க்கு அதோட நாலேஜ் இல்லை, அவேர்னஸும் கிடையாது. சும்மா ஜிஹெச் வாங்கி போட்டிங்கன்னா அவள் தான் இதுவாயிடும் அதுவாயிடும்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்களை பண்ணி தப்பு தப்பாக டீச் பண்ணி, ஓகே ஃபேட் பர்னர் யாருக்கு எதை கொடுக்கணும், ஒரு பிளட் ரிப்போர்ட் எடுக்கிறது இல்லை. ஈவன் நானுமே இப்போ நான் கண்டிப்பாக பிளட் ரிப்போர்ட் எடுத்து ஒரு வீடியோ நான் உங்களுக்காக போஸ்ட் பண்ணுறேன். ஏன்னா இவ்வளோ நாள் ஒர்க் அவுட் பண்ணிட்டு இருக்கேன். ஓகே, ப்ரோட்டீன் ஷேக் இது வரைக்கும் அந்த மாதிரி ஷீரெல்லாம் எடுத்ததில்ல. ப்ரோட்டீன் வே ப்ரோட்டீன் எடுக்கிறேன், கிரியேட்டின் எடுக்கிறேன். எனக்கும் எதனா இருக்கான்றதை நான் செக் பண்ணி உங்களுக்கு கண்டிப்பாக காட்டுறேன். ப்ளீஸ் தயவுசெய்து இந்த பாடி பில்டிங் முடிஞ்ச அளவுக்கு நேச்சுரலாக பண்ண ட்ரை பண்ணுங்கள். இல்லைனா நல்ல நாலேஜ் இருக்கவங்க பெருசாக சாதிக்கணும் அப்படின்னா ஓகே, ஒரு சிலவங்க பெருசாக கண்டென்ட் போட வருவாங்க. என்ன சொல்லுவாங்கன்னா, சாதிக்கணும்னா சாவணும், சாவு. ஓகே, பாவம் பெற்று போட்டவங்க என்ன பண்ணுறது, பா அவங்களுக்கு அவங்களோட ஃபீலிங் அந்த மாதிரி. So please parents, please be aware. இந்த வீடியோ முடிஞ்ச அளவுக்கு ஷேர் பண்ணுங்கள். முடிஞ்ச அளவுக்கு ஸ்டீராய்ட்ஸை அவாய்ட் பண்ணுங்கள். டைம் எடுத்துகிட்டு பொறுமையாக ப்ரிப்பேர் ஆகுங்க. உண்மையை தாங்க சொல்கிறேன், சோறு தாங்க துண்டுறேன், வீட்டு சோறு தாங்க துண்டுறேன். சிக்ஸ் பேக்கை நான் வச்சுருக்கேங்க. எந்த ஒரு இதுவுமே நான் ஸ்டீராய்டு கீராய்டு எதையுமே குத்திக்கலைங்க, ஓப்பனாக சொல்கிறேங்க. லைக் பாக்ஸிங் பண்ணும்போது கூட கால்சியம் சாண்டோஸ் அதெல்லாம் ஒரு சில மல்டிவிட்டமின் இன்ஜெக்ஷன் தான் எடுத்திருக்கேன் தவிர இந்த தவறான இன்ஜெக்ஷனை இது வரைக்கும் கடவுளுக்கு தெரியும் நான் பயன்படுத்தினதில்லை. ஸோ ப்ளீஸ் உங்களுக்கு அப்படி பெருசாக ஷைன் ஆகணும்னா நாலேஜ் இருக்கவங்க கிட்ட போங்க. முன்னாடி ஒரு வாட்டி பிளட் ரிப்போர்ட் பண்ணுங்கள், உங்களுக்கு அது தகுமா அப்படின்றத செக் பண்ணிக்கோங்க. முடிச்சதுக்கப்புறம் ஒரு வாட்டி செக் பண்ணுங்கள். இந்த மாதிரி நம்ம வருஷம் வருஷம் மாதம் மாதம் இது ஒரு கண்டென்ட்டாக எடுத்துகிட்டு வரக்கூடாதுன்னு எனக்கும் ஒரு ஆசை. காலைல பார்த்தோன்னா seriously I am very upset. என்ன பண்ணுறதுனே தெரில. பாடி பில்டர்ஸ் இதை இறங்கி வந்து பேசுங்க. நீங்களும் பேச மாட்டீங்க. இதில் உள்ள ரிஸ்க் இருக்குது, இவ்வளோ ரிஸ்க் ஃபேக்டர்லாம் இருக்குல்ல, தயவுசெய்து வந்து போடலாம்ல, இதை பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பயத்தை அவங்களுக்கு கொடுக்கலாம்ல. இதெல்லாம் தாண்டி தான் நாங்கள் ரிஸ்க் எடுத்து இதை பண்ணுறோன்றது சொல்ல மாட்டீங்கல்ல. ஓகே, இன்னைக்கு எத்தனை உயிரை நம்ம இழந்துட்டு இருக்கோம். Okay, I respect lots of body builders. Please voice out பண்ணுங்க, வாய்ஸ் அவுட் பண்ணுங்க. என்னையும் நிறைய பாடி பில்டர்ஸ் ஃபாலோ பண்ணுறீங்க. I love body building. Okay, the body building is god of fitness. தயவு செய்து அதை அதோட வேல்யூவை நீங்கள் தான் புரிய வைக்கணும். இப்படிலாம் இருக்குது அப்படிலாம் இருக்குன்னு ஓப்பன் அவுட் பண்ணி பேசுங்க. இன்னைக்கு நிறைய பேருக்கு உள்ள ஃபுல்லாக பார்ட்ஸ் எல்லாம் கண்டமாயிருக்கு. நிறைய பெரிய பெரிய பாடி பில்டர்ஸ்க்கும் நிறைய மென் ஃபிசிக் பண்ணுற அத்லெட்டுக்கும் என்னால் வாய்ஸ் அவுட் பண்ண முடியும், எனக்கு தெரியும். But I don't want to tell why. நான் வந்து சொல்லணும், நீங்கள் வந்து சொன்னால் தானே புரியும் அவங்களுக்கு. ப்ளீஸ் கெஞ்சி கேட்குறேன், புரிய வச்சுக்கோங்க. இந்த மாதிரி அடுத்த ஒரு உயிர் நம்ம இழக்கக்கூடாது அப்படின்றதுக்காக நான் இதை கெஞ்சி கேட்குறேன். Please share max. Love you, love you.